உச்சி முதல் பாதம் வரை முடி அடர்த்தியாகவும் எல்லா உறுப்புகளும் வலுப்படவும் முக்கியமாக காயக்கல்பமாக திகழப்போக ஒரு அற்புதமான ஒரு மருத்துவத்தை தான் நீங்கள் பார்க்க போறோம் உடல் ஆரோக்கியம் உடல் பொன் போல் மீண்டும் ரெண்டாவது நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோடு குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும் இதுதானே எல்லாருடைய ஆசையும் இதனால என்னென்ன யூஸ் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் உடம்புல கேஸ்டிக் இருக்காது நல்ல தூக்கம் இருக்கும் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும் முடி அடர்த்தியாக வளரும் ஸ்கின் க்ளோவாக இருக்கும் மெமரி பாயிண்ட் இன்றைக்கி தான் இதில் தான் மெயினாக சொல்லணும் குழந்தைகளுக்கு இதை கொடுக்க பழகுங்க நீங்களும் எடுத்துக்கோங்க யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அங்கே உடலில் தேவையில்லாத கொழுப்பு இருக்காது தேவையில்லாத புழுக்கள் இருக்காது அங்கே வைரஸ் ஃபீவர் வராது அவங்களுக்கு சளி பிடிக்காது ஏன்னா அவங்களுக்கு வந்து எம்யூன் சிஸ்டம் வேற லெவலில் இருக்கும் மெட்டபாலிசம் வேறு லெவலில் இருக்கும் உங்கள் மாயம் சிந்திக்குமார் இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது உச்சி முதல் பாதம் முடி அடர்த்தியாகவும் எல்லா உறுப்புகளும் வலுப்படவும் முக்கியமாக காயக்கல்பமாக திகழப்போக ஒரு அற்புதமான ஒரு மருத்துவத்தை மூலிகை என்றாலே சிவ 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 அப்படின்னு அர்த்தம் சிவக்கும் அதில் பக பக்குவமாக இருக்க வேண்டும் மக மகத்துவமாக இருக்க வேண்டும் மகா சக்தியாக இருக்க வேண்டும் இதுதானே எல்லாரும் விரும்புகிறது உடல் ஆரோக்கியம் உடல் பொன் போல் விட வேண்டும் நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோடு குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும் எல்லாரோடைய ஆசை இதுதான் நடக்கிறதுக்கான ஒரு மூலிகை காயக்கல்பங்கள் நிறைய சொல்லியிருந்தாலும் உடம்பில் உள்ள அழுக்குகளை நீக்க வேண்டும் ஃபர்ஸ்ட் டீடாக்ஸ் பண்ணணும் உடம்புகளின் உறுப்பை ஸ்ட்ராங் செய்ய வேண்டும் அது கண்டிப்பா இருக்கணும் மிளற வைக்க வேண்டும் அதான் சக்தி ஓட்ட பாதை அப்படின்னு சொல்லுவாங்க ஃபைவ் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஐந்து பூதங்களையும் எப்பொழுதுமே ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு மருந்து தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் இதனால என்னென்ன யூஸ் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் உடம்புல கேஸ்டிக் இருக்காது நல்ல தூக்கம் இருக்கும் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும் முடி அடர்த்தியாக வளரும் ஸ்கின் க்ளோவாக இருக்கும் மெமரி பாயிண்ட் தான் இதுல தான் மெயினாக சொல்லணும் குழந்தைகளுக்கு இதை கொடுக்க பழகுங்க எடுத்துக்கோங்க ஐடி பீப்புள்ஸ் சிஸ்டத்திலேயே இருக்கிறவங்களுக்கு கண் பார்வை வாங்கிக்கிட்டே போகும் தூக்கம் இருக்காது இன்சோமைனிய ப்ராப்ளம் வந்துடும் இதெல்லாம் தானே ஸ்ட்ரெஸ் பூஸ்டராக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து உடைச்சிடணும் பவர் வந்து பூஸ்டர் ஆகக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த மூலிகை சம சாதாரணமான மருந்து வீட்டுல இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து என்னென்ன கலவை கருவேப்பிள்ள சீரகம் சின்னமன் பவுடர் மஞ்சள் ஒரு சிட்டிகை அவ்வளவுதான் இப்போ இதைத்தான் நம்ம எப்படி பார்க்கணும் ஒவ்வொன்றுக்கும் பக பக்குவம் அப்படின்னு சொல்றாங்க கருவேப்பிள்ளையை நிழலாக காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கணும் கருவேப்பில்லை பொடி இதை நாட்டு கடையில் கிடைக்குது பட் ஆனால் அவங்களாம் வெயில் வச்சிருப்பாங்க நம்மளே செஞ்சுக்கிட்டாங்க ரொம்ப ரொம்ப நல்லது கருவேப்பிள்ளைய நிழலாக ஒரு முரத்தில் காய வச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கணும் கருவேப்பில்லை பவுடர் நூறு கிராம் சீரகம் ஐம்பது கிராம் அவ்வளோதான் நீங்கள் கருவேப்பில் நூறு கிராமுக்கு சீரகம் ஐம்பது கிராம் அந்த ஐம்பது கிராமையும் லைட்டாக பொன் ரூபா வறுத்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கணும் ஸோ நூறு கிராம் வந்து கருவேப்பில் பொடினா ஐம்பது கிராம் சீரகம் அதே இருபத்தஞ்சு கிராம் சின்னமன் பொடி அப்படியே ஷார்ட் பண்ணிக்க வேண்டியதான் நூறு ஐம்பது இருபத்தஞ்சு கிராம் இதுதான் ரேஷியோ இதை மட்டும் நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம் சினமன் பவுடர் நார்மலாகவே கிடைக்குது சினமன் பவுடர் அப்படின்னு ஒன்றும் இல்லை நம்மளுடைய பிரியாணி பட்டை இருக்குது பார்த்தீங்களா அதோட பவுடர் தான் ஸோ நமக்கு முக்கியமான தேவைப்படுது கருவேப்பிள்ளை சீரகம் சின்னமன் பவுடர் அவ்வளோதான் இந்த மூணுமே மிக மிக முக்கியமானது ஹார்ட் பிளாக்கை உடைச்சிரும் இரத்த நாளங்களை சரி செய்யும் நரம்புகளை வலுப்படுத்தும் டீடாக்ஸ் பண்ணி கொடுத்துரும் மூளைக்கு பலம் மெமரி டோப்போமின் பேலன்ஸ் அதேமாரி முடி அடர்த்தியாக கொத்து கொத்தாக வளரும் இதுக்கு மேலே என்ன வேணும் கருவேப்பில் சாப்பிட்டா அதிகமாக நல்ல நல்லதுலேயே சாவிடுவாங்க யார் சொன்னது அத இந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்து பாருங்கள் இதை விட ஒரு பெரிய மருந்து இல்லை எப்படி எடுத்துக்கலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறீங்களா ஒரு அரை டீஸ்பூன் கொதிக்க வச்சு எடுத்து கொடுங்க போதும் பெரியவங்களுக்கு அரை டீஸ்பூன் சின்னவங்களுக்கு கால் டீஸ்பூன் காலையில் எழுந்த உடனே ஒரு ஜஸ்ட் ஒரு ஏந்தவொடனே அவங்க சா காஃபி டீ என்ன வேணாலும் கேட்டும் அதாவது வெறும் வெறும் சாப்பிடணும் சாப்பிட்ணும் அவசியம் கிடையாது பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட் கணக்கு கிடையாது ஒரு நாளைக்கு ஒரு வேலை இது உள்ளே போனாலே போதும் நல்ல டைஜஷன் இருக்கும் கேஸ்ட்ரிக்கு இருக்கவே இருக்காது சினிமன் பவுடர் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பேர்பட்ட கேன்சரையும் சரி செய்யக்கூடிய சக்தி சினமன் பவுடருக்கு உண்டு கரு கருவேப்பிலை அப்படின்னு என்ன அர்த்தம் கருமூலிகையில் மிக மிக முக்கியமான ஒரு லீஃப் கரு லீஃப் கருவேப்பிலை அடுத்தது சீரகம் அகத்தை சீ செய்வதால் சீரகம் அப்படி பாருங்க மூணு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க நூறு ஐம்பது இருபத்தஞ்சு கிராம் அவ்வளோதான் இந்த ரேஷியோல மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க எங்க ஊருக்கு போனாலும் இதை ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கிடைக்க குடிச்சிருங்க இந்த உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் அன்பாலன்ஸ் ஆகும் ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது அந்த லேண்ட்ஸ்கேப் என்ன தகுந்த மாதிரி உடல் இயக்கம் மாறும் அடுத்தது ஃபுட்டு ஃபுட்டு சாப்பிடும் போது சில பேருக்கு ஒத்துக்காது சரியாமை ஒவ்வாமை ரெண்டாவது ஃபுட் பாய்சன் ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நேரத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு குறைக்க வச்சு பாருங்க குதைக்க வச்சு குடித்தாலே அது உடனே இமீடியட்டாக வயிறு ஆகும் இப்படி தேனாக தைனாக அழகாக சூப்பராக கிடைக்கக்கூடிய மருந்து எவ்வளோ அழகாக சின்ன விஷயத்தில் ஒரு காம்பினேஷனாக ஒரு டைனமோவாக கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரி செய்யும் இது வந்து பார்த்தீங்கன்னா காயக்கல்பம்னே சொல்லலாம் காயக்கல்பம் என்றால் கல்பம் என்றால் நீண்ட ஆயிலை தரக்கூடிய மருந்துகள் மூலிகைகள் அது எத்தனையோ இருந்தாலும் அதில் பாருங்க இந்த ஒரு ப்ராசஸ் செஞ்சு வச்சுருக்காங்க ஸோ காலையில் மாலை இதுவலையும் எடுக்கலாம் தப்பு கிடையாது இது அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது என்றாலும் நம்ம என்ன பண்ணுவோம் அளவுக்கு மிஞ்சினால் நம்ம எதுவும் இல்லையா அதனால பெரியவங்க அரை டீஸ்பூனும் சின்னவங்களுக்கு பத்து வயசுக்கு மேலே ஒரு கால் டீஸ்பூன் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அங்கே உடலில் தேவையில்லாத கொழுப்பு இருக்காது தேவையில்லாத புழுக்கள் இருக்காது அங்கே வைரஸ் ஃபீவர் வராது அவங்களுக்கு சளி பிடிக்காது ஏன்னா அவங்களுக்கு வந்து எம்யூன் சிஸ்டம் வேற லெவலில் இருக்கும் மெட்டபாலிசம் வேறு லெவலில் இருக்கும் சின்னமன் பவுடர்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மெட்டபாலிசம் எப்பொழுதுமே ஹையில் இருந்துகிட்டே இருக்கும் மெட்டபாலிசம் யாருக்கெல்லாம் ஹைட்டில் இருக்கோ அவங்களுக்கு வியாதியே கிடையாது துன்பம் கிடையாது டென்ஷன் கிடையாது அவங்களோட லைஃப் அவ்வளோ அழகாக ஹெல்த் ரீலியாக வர வரல கொண்டு போயிட்டே இருப்பாங்க காரணம் அவங்களுக்கு மெட்டபாலிசம் இதுல இம்ப்ரூவ் ஆகும் ஆக மிக அரிதான ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்து தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆனால் நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டியில ரொம்ப மலிவாக வீட்டில் உட்காந்துருக்கும் அது யாருமே நம்ம சென்றதே கிடையாது ஸோ இந்த மருந்து உங்களுக்கு அரு மருந்து என்ன வேணாலும் கூட்டும் தலைவலி இருக்கா உடனே இதை குடிச்சிருங்க ஃபீவர் இருக்கா உடனே இதை குடிச்சிருங்க வயிறு சரியில்லையா குடிச்சிருங்க இப்படி குடிச்சா உங்களுக்கு இமீடியட்டா ரிசல்ட் தரத கண்கூடாக பார்க்கலாம் நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்